ஓம் கம் கணபதயே நமஹ. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய happy new year two thousand twenty six வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. இந்த ஆண்டு வந்து நமக்கு நல்ல மாற்றங்களை தருமா? நிறைய எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கோம். நல்ல மாற்றங்களை தருமா? நம்ம ராசிக்கு என்ன பலன்களை தரும்? இந்த ஆண்டுடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது நமக்கு இது நன்மையை தருமா? நன்மையை தந்தால் எந்த விதத்தில் தரும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கும். பாக்கியஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துடைய பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கக்கூடிய அற்புதமான நேரத்துல இந்த ஹாப்பி நியூ இயர் பிறக்குது. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பல நல்ல மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்க முடியும் என்ற நம்பிக்கை மனசுல பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்னவெல்லாம் நமக்கு கஷ்டங்கள் இருந்ததோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்காதா அப்படி அப்படிங்கிற அடிப்படையிலேயே நம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். நேயர்கள் அனைவருக்கும் நீங்க உங்களுடைய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்க போகிற பொது பலன்கள் என்ன, எல்லாத்தையுமே இந்த நிகழ்ச்சியில சொல்ல போறேன். கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசி என்றால் நல்ல மனிதர்கள் இருக்கக்கூடிய ராசி. மீனராசிக்காரங்களால வாழ்க்கையில உயர்ந்தவங்க பல பேருங்க. ஒரு நல்ல நண்பன், மீனராசி நண்பன் கிடைச்சிட்டா வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிருவோங்க. நல்ல மனசு உடையவங்க, வாழ்க்கையில வந்து போதுங்கிற மனசு உடையவங்க, நல்ல முன்னேற்றத்தை பிறருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், அவ்வளவு நல்ல மனிதர்கள். இந்த ஆண்டு எப்படி பிறக்குது அப்படின்னு பாருங்க. நாலாம் இடத்துல குரு பகவானோடு ஆண்டு பிறக்கு. நாலுல இருக்கக்கூடிய குரு பகவான் புதிய வீடு, மனை, வாகனம் வாங்குற யோகத்தை மீனராசிக்காரங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறாருங்க. அந்த குரு பகவானே ஐந்தாம் இடத்துக்கு போக போறாரு. குல தெய்வத்துடைய அருள் கிடைக்கக்கூடிய ஆண்டு. ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுங்க குல தெய்வத்துடைய அருள் கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கையில பெரிய அளவுக்கு முன்னேறிடுவாங்க. எப்போதுமே என்னுடைய நிகழ்ச்சிகளை நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், குலதெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க அப்படின்னு. குலதெய்வத்தை எத்தனை சாமியை நீங்க போய் கும்பிட்டாலும் அந்த சாமி நமக்கு பலன் தரணும் அப்படின்னா குலதெய்வத்துடைய அருள் வேணும். குலதெய்வத்துடைய உத்தரவு இல்லாம, அனுமதி இல்லாம மற்ற தெய்வங்கள் நமக்கு பலன் கொடுக்காது. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சாமியெல்லாம் கொண்டாடுவோம், குலதெய்வத்தை விட்டுருவோம். பக்கத்துல இருக்கிற சாமியை கும்பிடு கும்பிடாதீங்க நான் சொல்லல. தெய்வங்களுக்கு சக்தி உண்டு, எல்லா சாமியும் கும்பிடணும். குலதெய்வத்தை முக்கியமா கும்பிடணும். அப்படி கும்பிடக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு பொன்னான ஆண்டாமையும். உங்களுடைய வேலையில புதிய மாற்றம் ஒண்ணு ஏற்பட போகுது.
வேலையில ப்ரமோஷன் கிடைக்க போகுது. சில பேர் இருக்கிற வேலையில எனக்கு ப்ரமோஷன் இல்லைங்க, ஸ்டாக்னன்ட் ஆகி நிற்கிறேன்பாங்க. அவங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லங்க நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். புது வேலைக்கு மாறுவாங்க பாருங்க, நல்ல வேலையா அமைஞ்சிடும், சூப்பரா இருக்கும். ஒரு கேள்வி கேட்குறீங்க, என்னங்க ஏழரை சனி நடக்குதுங்க, நீங்க என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏழரை சனியில மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, சனி பகவான் ஒருத்தர வாழ்க்கையில் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏழரை சனியாக வருகிறார். அவர் வருகிற போது நல்ல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பாரு, வாழ்க்கை அனுபவங்களை கற்றுக் கொடுப்பாரு. எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், நம்மளை சுத்தி வர இருக்கக்கூடிய உறவுகள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற விஷயத்துல அவர் கற்றுக் கொடுப்பாரு. வாழ்க்கையில வெறும் இனிப்புகள் மட்டுமே இருக்கணும்னு சொல்லிட்டா அது போர் அடிச்சிடாதா நமக்கு? வாழ்க்கையில மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வேண்டாமா? ஒரு மிதப்புலேயே வாழ்ந்துகிட்டு இருப்போம். சில பேர் முதுகலை குத்திட்டு போயிடுவான், அப்பதான் அது வாழ்க்கை என்னன்னு புரியும். அப்படித்தான் ஏழரை சனி உங்களுக்கு நல்ல அனுபவங்களை கொடுக்க போகுது. இப்ப நான் இங்க சொல்லிட்டு இருக்கிற பலனெல்லாம் உங்களுடைய கோச்சார பலன்கள் தான். உங்க சொந்த ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா சூப்பரான பலன்கள் இன்னும் உங்களுக்கு நடக்குங்க. இந்த ஆண்டு பாருங்க, ஐந்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாரு. நல்ல குரு பலன் அமையுது. மீனராசிக்காரங்க யாரெல்லாம் கல்யாணம் கூடி வரலைன்னு நினைச்சீங்களோ உங்களுக்கு நல்ல முறையில கல்யாணம் கூடி வரப்போகுது. கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்குங்க நல்ல சந்தான பிராப்தி அமையுதுங்க. அருமையான முறையில கூடி வருதுங்க. நல்ல சந்தான பிராப்தி, வெற்றி இருக்கு. ஆறுல கேது உட்கார்ந்துட்டாருங்க. இது உடல் நலத்துல சில பிரச்சனைகள் இருக்கும். அப்பப்போ உடல் நலம் பாதிக்கும். சில உடல்நல பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்னே தெரியாதுங்க. அப்படி உடல்நல பாதிப்புகள் இருக்கும். அப்படி பிரச்சனை இருந்துச்சுனாங்க தினந்தோறும் வீட்டுல பிள்ளையாருக்கு ஒரு விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க வீட்லயே கும்பிடலாங்க. பிள்ளையாருக்கு விளக்கு போட்டு கும்பிடலாங்க. அப்படி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வருது பாதுகாத்துருங்க, பிள்ளையாரே பாதுகாத்துருவார். தர்மஸ்தானாதிபதி செவ்வாய் கர்மஸ்தானத்தில் அமர்ந்ததுனாலே நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஆண்டு யாருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும்னா தாய் தகப்பன் உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் ராசியை பார்க்கிறார். எந்த ராசியை? இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய ரிஷப ராசியை பார்க்கிறார். அதனால மனசுல சில நேரம் சலனம் இருக்கும், தாய்க்கு சில நேரம் பாதிப்பு இருக்கும், தந்தைக்கு பல நேரம் பாதிப்பு இருக்கும். தாய் தந்தையுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுங்க. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த ஆண்டு வாங்க முடியும். பழைய வீடு பழைய வாகனங்களை வாங்குங்கள், அது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த காலகட்டம் பெரிய வளர்ச்சியை தரும். சனி பகவான் காலத்துல ஏழரை சனியில சொத்து வாங்கிறவங்க, ஏழரை சனியில கல்யாணம் ஆனவங்கன்னு பல பேர் உண்டுங்க. பெரிய வளர்ச்சி அடைஞ்சவங்கன்னு. அப்படி உங்களுக்கு பெரிய வளர்ச்சி வந்து சேரும், நல்ல சொத்து சேரும், நல்ல அதிகார பதவிகள் கிடைக்குங்க. பத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருச்சுங்க, நல்ல அதிகார பதவி கிடைக்கும். அது பெரிய தர்மாதிபதி செவ்வாயை கர்மாதிபதி குரு பகவான் பார்க்கிறாருங்கும் போது மிகப்பெரிய ராஜ யோகங்கள் தேடி வரக்கூடிய ஆண்டு தாங்க. அதுல சந்தேகம் இல்லைங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு பெரிய வளர்ச்சி வரும், கல்யாணம் கூடி வரும். காத்துட்டு இருக்கீங்க, பிள்ளைகள் முன்னேற்றத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சி வரும். பிசினஸ் பண்றவங்க புதிய தொழில் துவங்கக்கூடிய யோகம், ஒரு யூடியூப் சேனல் நடத்துறீங்க, புதிய யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய யோகம், சமூக வலைத்தளத்திலே புதிய கணக்குகள் ஆரம்பிக்கக்கூடிய யோகம், வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் உண்டு. இந்த வெளிநாட்டுக்கு சென்று வரும்போது மட்டுங்க உங்கள் உடைமைகளை, உங்கள் பாஸ்போர்ட், விசா இதை பத்திரமா வச்சுக்கிடுங்க. ஒரு நாட்டில் பணிபுரியக்கூடியவர்கள் இன்னொரு நாட்டில் பணிபுரியக்கூடிய அமைப்பு வரலாம். ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்றவங்க இன்னொரு ப்ராஜெக்ட் மாறக்கூடிய சூழ்நிலை வரலாம். இதெல்லாம் இந்த ஆண்டு உண்டுதான். உடல் நலத்துல அதிக அக்கறை எடுக்கணுங்கிறது உண்மைதான். வேலை பார்க்கிற இடத்துல யாரையும் உயரதிகாரிகளை பத்தி கோள் பேசிடக்கூடாது. அவங்கள பத்தி ஏதாவது குறை சொல்லிட்டோம்னா அதனால சில சிக்கல்கள் வருங்கிறது உண்மைதான். கொஞ்சம் பதமாக தான் நடந்துக்கிடணும். ஆனா வருமானம் உயரப்போகிற ஆண்டு, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற ஆண்டு, கல்யாணம் கூடி வரக்கூடிய ஆண்டு, கல்யாணம் கூடி வந்தவர்களுக்கு அவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டு, புதிய தொழில் துவங்க யோகம் உள்ள ஆண்டுன்னு இவ்வளவு நல்லது நடக்குதே. அப்ப இந்த ஆண்டு நமக்கு சூப்பர் ஆண்டு தானே. இந்த ஆண்டு இன்னும் மிகப்பெரிய வெற்றிகளை நாம பெறணும். என்ன செய்தால் பெரிய வெற்றிகள் நமக்கு தேடி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணாத்தாள், சிவகங்கை நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் வழிபாடு செய்யணும், மதுரை மீனாட்சி வழிபாடு செய்யணும். இந்த இரண்டு தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு செய்கிற போது மிகப்பெரிய வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காண்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனுபவத்தினால் நீங்கள் ஜெயிக்க போகிற அற்புதமான ஆண்டு. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு பலன்கள் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். பொதுவான அடிப்படையில பார்க்கும்போது இந்த ஆண்டுல முக்கியமா நம்ம எடுத்துக்க வேண்டிய கிரகங்களா என்ன இருக்குன்னா, சனி பகவான், ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவான், இந்த விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. சனி பகவானை பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசியில உட்கார்ந்துருக்கிறார். இது நமக்கு ஒரு உண்மையை சொல்லுது. இந்த ஆண்டு இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு தெரியுது. நல்ல மழை இருக்கும். இந்த மழை பெய்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரை வந்து சரியா ஒரு அணை நிரம்பலை, தண்ணீர் தட்டுப்பாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்ற இடங்கள்ல கூட அணைகள் நிரம்பும், தண்ணீர் தட்டுப்பாடெல்லாம் விலகும். நல்ல வகையில தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய ஆண்டு தான். விவசாயம் செழிக்கும். உதாரணமா கரும்பு விவசாயம் செழிக்கும், அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்கும். மிக முக்கியமா பாருங்களேன், இயற்கை சீற்றங்கள், மலை சரிவுகள், இயற்கை சீற்றங்கள், நெல்லூருக்கு வடக்கே புயல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டு நடக்கும். தமிழகத்துல சூறாவளி, புயல், மழை எல்லாம் இருக்கும். ஒரு வருஷ பலனை சொல்லும் போது பொதுவா நல்லா இருக்கும் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. அந்த ஆண்டு நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு.
உதாரணமா பாருங்களேன், அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு ஒரு பயமுறுத்தலை தருகிறார். உடல் நலத்துல நம்ம அக்கறை எடுத்துக்கிடணும்னு காட்டுறார். என்ன விஷயம் அப்படின்னு பாருங்க, கடகத்தும் கடகம், விருச்சிகம், மீனம் மூணுமே நமக்கு வந்து நீர் வீடுகள். கடகத்துல வந்து சனி பகவான் போகிற போதுதான் நாட்டுல சுனாமி வந்துச்சு. விருச்சிகத்துல சனி பகவான் போகிற போது பெரிய வெள்ளம் வந்தது. இப்போ மீன ராசியில சனி பகவான் போகிற போது அது மாதிரி எதுவும் நீர் வீடுங்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த எரிமலைகள் வெடிப்பது, விமான போக்குவரத்து சம்பந்தமா ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்த நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தமிழ் புத்தாண்டு பலன்கள் கூட சொல்லிக்கிட்டு இருந்தோம். நிறைய விமான விபத்துக்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க. உலகளாவிய வகையில் அது பெரிய உதவியா இருக்கும். இன்னொரு புறம் பாருங்க, சுகர் கம்ப்ளைண்ட் மட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரைகள் ரொம்ப அருமையான முறையில கண்டுபிடிப்பாங்க. அப்ப நிறைய நவீன மருந்துகள் கண்டுபிடிக்கிறது. கம்ப்யூட்டர் துறையில நல்ல வேலை வாய்ப்பு, குறிப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்டத்துல பழைய பல போராட்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனி பகவான் அங்கே உட்கார்ந்த உடனே இப்பவே பார்க்குறோம், திருப்பரங்குன்றம் விஷயம் நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய பார்வை வந்து தனுசு ராசியில் விழுவதனால கோவை மாவட்டத்தில் பல்வேறு இயற்கை சீற்றங்கள், பல்வேறு பிரச்சனைகள், மக்கள் போராட்டங்கள், நிறைய இந்த மாதிரி சிக்கல்களை இந்த ஆண்டு நம்ம பார்ப்போம். சனி பகவான் கன்னி ராசியை பார்க்கிறார் அப்படிங்கும்போது இந்த ஆண்டு வந்து தெற்கு மாவட்டங்கள், தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. அதே நேரத்துல இந்த ஆண்டு வந்து நல்ல வேலை வாய்ப்பு நிறைய இருக்கும். பெர் கேபிட்டா இன்கம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கூடும். அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு இடையில பெரிய போட்டி இருக்கும். ஒன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருடைய அவருக்கும் விஜய் அவர்களுக்கும் கடகத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு விஜயுடைய கட்சிக்கும் இடையில ஒரு பெரிய போட்டி இருக்கும். இதுல திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்துல நமக்கு தெரியக்கூடிய கிரகநிலைகள் என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு நடைபெற போகிற தேர்தலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. இது வந்து நம்ம இப்போ உள்ள சூழ்நிலையை வச்சு சொல்றோம். ஆனால் இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் டிசம்பர் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டு ஜனவரியில் தான் வந்து கூட்டணி விஷயங்கள் தமிழகத்தில் பெரிய மாற்றங்கள் வரும்னு இருக்கு. சரியான கூட்டணிகள் மாற்றங்கள் இருந்தால் இந்த முடிவுகள் கூட மாறலாம். கூட்டணி மாற்றங்கள் வேறு விதமாக அமைந்தால் அப்போ இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த தீர்ப்பு கூட இந்த விஷயங்கள் கூட மாறலாம். ஆனா இப்போ உள்ள சூழ்நிலைப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதே போல விஜய் அவர்களுடைய ஜாதகமும் கடகத்திலே செவ்வாய் என்ற வகையிலே அவர் கடும் போட்டியை கொடுப்பார், நிறைய ஓட்டுகளை பெறுவார் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ தமிழக அரசியல் களத்துல நிறைய கூட்டணிகள் மாறப்போகுது, அதை நம்ம கண்கூடா பார்க்க போகிறோம். நிறைய கோவில் விஷயங்கள், ஒரு பாதுகாப்பு விஷயங்களை மேற்கொள்ளணும். ஏன்னா கோவில்களில் நிறைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பும் இருக்கு. இளம் பெண்களுடைய பாதுகாப்பிலே அக்கறை செலுத்தணும். இது வந்து நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டு நாம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு. நிறைய நல்ல விஷயங்களும் கூட போகுது, நம்முடைய வருமானம் கூட போகுது. தங்கத்தின் விலை அப்படின்னு எடுத்துக்கிடும் போது தங்கத்தின் விலை நல்ல கூடும். அதே நேரத்துல அக்டோபர் மாதம் வருகிற போது தங்கத்தின் விலையில ஒரு ஒரு இறக்கம் இருக்கும், தங்கத்தின் விலை குறையும், கட்டுப்படும் அப்படின்னு இருக்கு. எவ்வளவுதான் தங்க விலை கூடினாலும் இந்த ஆண்டு அரசாங்கம் ரொம்ப கூட விடாதபடி சில கட்டுப்பாடுகளை கொண்டு வரும் அப்படிங்கிற அமைப்பும் தெரிகிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு ஒரு நல்ல ஆண்டாக விடிய போகிறது அப்படிங்கிறதா உண்மை. இது நாள் வரைக்கும் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகி சுபிட்சங்கள் நிறையக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய எல்லாம் வல்ல அந்த மதுரை மீனாட்சியை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். அவளுடைய அனுக்கிரகத்தினால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம ராசிக்கு மிகச்சிறந்த ஆண்டாக அமையும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய two thousand twenty six happy new year நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.